நீங்கள் எவ்வளவு மதிப்புள்ளவர் என்பதை அறிந்து கொள்வது என்று உங்களுக்கு தெரியுமா? அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போது நானும் என் மனைவியும் உண்மையிலே ஒரு வீட்டை விற்க வேண்டும் என்ற முடிவில் இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது அமெரிக்க டாலர் மதிப்பில் ஐம்பத்தி ஐயாயிரம் டாலர் ஆகும். நாங்கள் அதை விற்க முயற்சிக்கும் போது யாரும் அதற்கு ஐம்பத்தி ஐயாயிரம் அமெரிக்க டாலர்கள் கொடுக்க முன்வரவில்லை என்பதாக கண்டறிந்தோம். சரி, அந்த வீட்டிற்கு எவ்வளவு மதிப்பு இருக்கிறது? யாரேனும் அதற்கு எவ்வளவு பணம் செலுத்துவார்களோ அந்த மதிப்பே அதற்கு இருக்கிறது. நீங்கள் விற்க விரும்பும்போது ஏதாவது ஒரு பொருளுக்கு நீங்கள் எந்த விலையை வேண்டுமானாலும் அந்த விலை அட்டையில் வைக்கலாம். ஆனால் எந்த விலையை செலுத்துகிறீர்களோ அதுவே அதற்குரிய மதிப்பாகும். இப்போது தேவன் உங்களுக்கு கொடுக்க விரும்பும் விலையே உங்கள் மதிப்பாக இருக்கிறது. அவர் உங்களுக்கு என்ன செலுத்தினார்? எதை கொண்டு உங்களை ரட்சித்தார்? இயேசு கிறிஸ்துவின் விலை மதிப்பற்ற இரத்தமே ஆகும். அதற்கு நீங்கள் எந்த விலையையும் நிர்ணயிக்க முடியாது. அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. உங்களை மீட்பதற்காகவே தேவன் தமது குமாரனுடைய இரத்தத்தை செலுத்த பிரியமாயிருந்தார் என்ற இந்த உண்மையை நீங்கள் உணர்ந்து கொண்டால் நீங்கள் ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டீர்கள். உங்களுக்கு சுய மதிப்பு குறித்த பிரச்சனை ஒருபோதும் இருக்காது. ஏனென்றால் தேவன் உங்களுக்காக செலுத்த விரும்பிய அந்த விலைக்கு தகுந்த மதிப்புடையவர்கள்.